Hello Jayameena channel viewers, நலமா? அருள்மிகு வீரட்டேஸ்வரர் திருக்கோயில், கீழையூர், கள்ளக்குறிச்சி மாவட்டம். இறைவர் வீரட்டேஸ்வரர், இறைவி சிவானந்தவல்லி, திருப்பெயர் பெரியநாயகி. தீர்த்தம் தென்பெண்ணையாறு தட்சிண விநாயகர். தற்போது தாங்கள் காண்பது வீரட்டேஸ்வரருடைய கோபுரம். தாயார் சன்னதிக்கு போவோமா? முதலில் பிள்ளையாரை வணங்கிவிட்டு பின்பு முருகனை, சண்முகநாதனை வள்ளி தெய்வயானையுடன் சமேதராக சேவியுங்கள். இது கருவறை, அர்த்த மண்டபம், மகா மண்டபம், முன் மண்டபம், சுற்றுப்பிரகாரம் என அருமையாக அமைந்துள்ளது இத்திருக்கோவில். பெரிய நாயகியை வணங்குங்கள். என்ன அருமையான காட்சி! இப்பொழுது சுற்றுப்புற பிரகாரத்துக்கு சுற்றி வரலாமா? இது சுக்கிரன், சூரியன், சனி, ராகு, கேது ஐந்து கிரக தோஷங்களை போக்கும் திருக்கோவில் இந்த வீரட்டானம் திருக்கோவில். மெய்ப்பொருள் நாயனார் ஆட்சி செய்த ஊர். கஜலட்சுமியுடன் முன்முகப்பு காட்சி தருகிறது. தற்போது நாம் வீரட்டேஸ்வரர் ஆலயத்திற்குள் நுழைகிறோம். வீரட்டேஸ்வரர் ஆலயம், கஜஸ்தம்பம், ஷெட்டின் கீழ் நிறையா குரங்கள். தற்போது நாம் காண்பது நந்தி என்றால் மகிழ்ச்சி தருபவர் என்று பொருள். ஆனந்தம், மகிழ்ச்சி கிடைக்கும். சிவபெருமானின் முதல் சீடர் பிரதான சன்னதியை நோக்கியவாறே காட்சி அளிக்கின்றார். தற்போது நாம் காண்பது பெரிய யானை விநாயகர், ஔவையார் பூஜித்த விநாயகர். சீதக்கிளம்ப என்று பாடி புகழ்ந்த விநாயகர் இவர். இப்பொழுது நாம் சுற்றுப்பிரகாரத்தை பார்த்து கொண்டு உள்ளோம். சீதக்கிளம்ப விநாயகர் அவர்கள் எழுதியிருக்கிறது அந்த போர்டில் காணுங்கள். இத்தலத்து இறைவன் சுயம்பு மூர்த்தியாக அருள் பாலிக்கிறார். இத்தலத்து விநாயகர் பெருமானை குறித்து ஔவையார் சீதக்கிளம்ப என தொடங்கும் விநாயகர் அவர்கள் பாடியுள்ளார். அந்தகாசுரனை சிவபெருமான் சம்ஹாரம் செய்த திருத்தலம் இது. அட்ட வீரட்ட தலங்களில் மிகவும் தொன்மையானதும் வரலாற்று சிறப்பு பெற்றதுமான இரண்டாவது வீரட்டான திருத்தலம் இது. சுவாமி மூலஸ்தானத்தில் பைரவ சொரூபமாக உள்ளாராம். எனவே பில்லி சூன்யம் வைப்பு போன்ற தோஷங்களை இவர் நிவர்த்தி செய்வதாக ஐதீகம். வாஸ்து சாந்தி எனப்படும் தோன்றியதற்கு காரணமான தலம் இது. சுக்கிரன் சாப விமோச்சனம் பெற்ற தலம் இது. அம்பாள் திரிபுர பைரவி உற்பத்தி தலம் இது. சப்த மாதாக்கள் உற்பத்தியான தலம் இது. 64 பைரவர்கள் 64 பைரவிகள் உற்பத்தியான தலம் இது. சிவனின் தேவார பாடல் பெற்ற 274 சிவாலயங்கள் இது 222வது தேவாலயம் ஆகும். தற்போது நாம் காண்பது துர்காதேவி. துர்காதேவியின் கண்களை பாருங்கள், நம்மை காண்பது போலே உள்ளது. தீபாராதனை காட்டும் போது அது நன்றாக நமக்கு வெளிப்படுமாறு அமைந்துள்ளது. செவ்வாய் வெள்ளிக்கிழமைகளில் திருமணம் ஆகாதவர்கள் வழிபட்டால் கண்டிப்பாக திருமணம் நடைபெறும் என்பது உறுதி. நிறைய பேர்களுக்கு நிறைவேறியும் உள்ளது. பிரார்த்தனை. இங்குள்ள ஈசனை வழிபடுவோர்க்கு மன நிம்மதி கிடைக்கும். பூர்வ ஜென்ம பாவங்கள் விலகும். வர்க்க தோஷம் புத்திர தோஷங்கள் விலகும். பாவ தோஷங்களும் விலகும். காரியத்தடைகள் நீங்கும். வீடு கட்டுவதற்கான தடைகள் இத்தலத்தில் வழிபட்டால் நீங்கும். வாஸ்து ஐதீகம் தோன்றியதே இத்தலத்தில் தான். சுக்கிரன் சாப விமோச்சனம் பெற்ற தலம், அதாவது திருமண தடை விலகும். வஸ்திரங்கள் சாத்தல், மஞ்சத்தூள், கதம்பப்பொடி, பஞ்சாமிர்தம், பால், தயிர், இளநீர், விபூதி, சந்தனம், பன்னீர் ஆகியவற்றால் சுவாமிக்கு அபிஷேகம் செய்யலாம். அம்பாளுக்கு புடவை சாத்து குழந்தை வர வேண்டுவோர் தொட்டில் கட்டி வழிபடுகின்றனர். நவகிரகங்களை கண்டிருப்பீர்கள். பைரவரை வணங்கினீர்களா? தற்போது நாம் சுற்றுப்பிரகாரம் வந்து கொண்டிருக்கிறோம். தட்சிணாமூர்த்தியை காணுங்கள். தட்சிணாமூர்த்தியை வணங்கினால் குருவின் அருள் நமக்கு கிடைக்கும். நல்ல கல்வி கிட்டும், ஞானம் கிடைக்கும் இடம் இது. இது அண்ணாமலையார் நினைவூட்டும்படியான சிற்பம் இது. தொல்பொருள் ஆராய்ச்சியாளர்கள் இதை கண்டு வியந்துள்ளார்கள். சுக்கிரன் பாவை மோச்சனம் அடைந்த ஊர் அதால் இங்கு 60ஆம் கல்யாணம் 70ஆம் கல்யாணம் சிறப்புற நடத்தலாம். அந்தகாசுரனுக்கு இருள் நீக்கி ஞானம் கொடுத்ததால் ஞான காரணமாக கேது தோஷமும் இங்கு நீங்கும். இத்தலம் மகாபைரவஸ்தானம் என்பதால் சனி ராகு கேது தோஷங்களும் பரிகாரம் தேடலாம். மெய்ப்பொருள் நாயனார் ஆட்சி நடத்திய ஊர் இது. வீரட்டேஸ்வரரை பிரதோஷ காலங்களில் வழிபட்டால் சகல பாவங்களும் நீங்கி நன்மை சித்திக்கும் என்பது ஐதீகம். இன்னும் பல சிறப்புகள் உள்ளன. நன்றி.